அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல நவம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று அகல் விளக்கு வைத்து பூஜை நடைபெற்று வருது. இப்போ அந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து கிட்டத்தட்ட இப்போ மூன்று வாரங்கள் கடந்த நிலையில வந்து திருவண்ணாமலை மகாதீப மலையில கனமழையினால மண் சரிவு ஏற்பட்டு துயர சம்பவம் நடந்திருக்கு. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில மண் விளக்கு உத்தரவானது நவம்பர் பனிரெண்டாம் தேதி, மகா தீபம் ஏற்றக்கூடிய நாள் வந்து டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி. இந்த ஒரு மாத இடைவெளிக்குள்ள இத்தனை நிகழ்வுகள் வந்து நடைபெற்றிருக்கு. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் நேர்மறையாவோ அல்லது எதிர்மறையாவோ சமுதாயத்துல ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள் மத்தியில இருக்கு. ஆனா இப்பொழுது நடந்திருக்கிறது பார்த்தோம்னா எதிர்மறையான விஷயம். இதற்கு முன்பு வந்து நேர்மறையான விஷயங்கள் ந- நிறையவே நடந்திருக்கு. உதாரணமா வந்து ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு வெற்றிலை பாக்கு வைக்கப்பட்ட நேரத்துல திருமணங்கள் வந்து நிறைய நடைபெற்றது. நீர் வைக்கப்பட்ட நேரத்துல காவிரி பிரச்சனைக்கு சாதகமான தீர்ப்பு கிடைச்சதுங்கிற தகவலும் சொல்றாங்க. சோளம் மற்றும் மக்காசோளம் வைக்கப்பட்ட நேரத்துல அந்த விவசாயிகள் வந்து நல்லபடியான ஒரு பலனை பெற்றாங்க அப்படிங்கிற தகவலும் வந்து மக்கள் சொல்லியிருக்காங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் வந்து சமுதாயத்துல நேர்மறையான தாக்கத்தை மட்டுமே ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம சிவன்மலை ஆண்டவனை மனதார வேண்டிக்குவோம். மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு கொடுக்குமாறும் நாம மனதார வேண்டிக்குவோம். இயற்கைக்கு முரணா நடந்துக்காம, இயற்கைக்கு தீங்கு விளைவிக்காம, இயற்கையோட இணைந்த வாழ்க்கையை மேற்கொண்டா இயற்கையும் நமக்கு எப்போதுமே வழி கொடுக்கும், கை கொடுக்கும். காரண கடவுளான முருகப்பெருமானை, சிவன்மலை ஆண்டவனை வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.